எங்களுடைய பெயர் மாற்றம் எங்களது அடையாளம், பட்டியல் மாற்றமே சமுதாயத்துக்கான அங்கீகாரம் என்று அறிக்கையை கொடுத்தேன். நான் பதினாலாம் தேதி ராஜபாளையம் கூட்டத்துக்கு வந்து காலையில புறப்பட்டு வந்துட்டு இருக்கிறோம். காலையில பத்தரை மணிக்கு கிளம்புனா வர்ற வழியில இது மாதிரி சென்னையில வந்து நேரு ஸ்டேடியத்துல பிரதமர் பேசுறாரு, கேட்டீங்களான்னு. என்ன கேட்கலங்க, என்ன கார்ல வர்றா கேட்கல, போட்டு காட்டினாங்க. அப்போ அவர் பேசினார், விமார தேவேந்திர வேளாளர் சமுதாயம் பாரம்பரியமிக்க சமுதாயம், பெயர் மாற்றம் என்பது தேவேந்திர வேளாளர் பெயர் மாற்றம் என்பது த டிக்னிட்டி, இந்த சமுதாயத்துக்கு கௌரவத்தை கொடுக்கும். It will create opportunities, இந்த மக்களுக்கான வாய்ப்புகள் திறந்து கிடக்கும்னு சொன்னார். என்னடா எவனோ ஒருத்தன் தப்பா எழுதி கொடுத்துட்டானே, தப்பா எழுதி கொடுத்துட்டு இப்படி தவறுதலா பண்ணிட்டாங்களே, பெயர் மாற்றினால் இந்த சம்பவ மாற்றினால் மட்டும் சமுதாயத்துக்கு கௌரவம் வராது என்று பட்டியல் மாற்றம் நடக்கிறதோ அன்றுதான் இந்த சமுதாயத்துக்கான உண்மையான கௌரவமும் வாய்ப்புகளும் வந்து சேரும். இந்த சமுதாயத்துக்கான விடுதலையே பட்டியல் வெளியேற்றத்திலிருந்து தான் துவங்குகிறது. நான் இல்லைன்னா இங்க வந்து ராமநாதபுரத்தில் எத்தனையோ கல்லூரி பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவோ படித்தவர்கள் எல்லாம் மேடையில் இருக்கிறார்கள். அவர்கள் இங்க இருக்கக்கூடிய பெண்மணிகள் இருக்கிறீர்கள், இங்க எத்தனையோ பேர் இருக்கிறீர்கள். நீங்கள் எஸ்சி என்ற ஸ்டிக்மா அந்த அந்த கரையின் காரணமாக நீங்கள் தாழ்த்தப்படுகிறீர்களா, அல்லது தேவேந்திர வேளாளர் என்பதற்காக தாழ்த்தப்படுகிறீர்களா? எஸ்சி என்ற காரணத்தினால் தான் தாழ்த்தப்படுகிறது. நான் இப்பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன, எப்படா அண்ணன் எப்படி காலியாவ திண்ணை, அண்ணன் எப்ப போவான் திண்ணை எப்படி காலியான்னு சொல்ற மாதிரி ஒரு சில பேரு அறிக்கை கொடுக்கறதுக்குன்னு ரெடியா இருக்கிறாங்க. அறிக்கை கொடுக்கிற ரெடியா இருக்கிறாங்க. சால்வியும் கையில கரெக்டா இருக்குது, சால்வியும் கரெக்டா இருக்குது. ஒரு சின்ன அறிக்கை கொடுத்தா நேரா போன சால்வை போடாது, என்ன உள்ள இருக்குது வெளியே இருக்குன்னு பாக்கிறதே இல்லை. உடனடியா ஒரு பாராட்டு. வரலாற்றில் நான் அந்த தவறை செய்ய மாட்டேன். நீங்கள் கூட எப்படியோ பேர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயர் வந்துருச்சு, உங்களுடைய பிள்ளைகள் பள்ளிகளிலே வந்து மீண்டும் தேவேந்திரகுல வேளாளர் போட்டு என்ன எழுதுவான்? மீண்டும் ஆதி திராவிடர் தான் போடுவான். எப்படி? ஆதி திராவிடர் தான் போடுவான், அல்லது ஷெட்யூல் காஸ்ட்னு போடுவான். இதுக்கு என்ன அர்த்தம்? நல்லா புதுசா நல்லா சட்டை வாங்கி, நல்லா வேஷ்டி வாங்கி, எல்லாம் வாங்கி, காலையில சோப் போட்டு ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு சாக்கடையில மீண்டும் போய் எந்திரிச்சா எப்படியோ அதுதான் அர்த்தம்.
இதுக்காக நாங்க எவ்வளவு நாள் போராடணும்? இந்த பெயர் மாற்றத்துக்காகவா நான் எங்களுடைய நாங்க இத்தனை ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தணும்? ஏன் இங்க இருக்கக்கூடிய பிஜேபி காரருக்கும் இங்க இருக்கிற ஆர் எஸ் காரர்களுக்கும் டாக்டர் கிருஷ்ணசாமி எதை வலியுறுத்தி சொல்லுகிறார் என்று தெரியாதா அவங்களுக்கு? தேவேந்திர மக்களுடைய கோரிக்கை என்னங்கிறது தெரியாதா? யாரோ நாலு ஓய்வு பெற்ற அதிகாரி ரெண்டு சங்கம் வச்சிருக்கிறவன் அவன் பாராட்டலாம். ஆனால் கிராமங்களுக்கு சென்றால் மக்கள் நீங்க ஏத்துக்குவீங்களா? ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க முடியாது. நீங்க வந்து மீண்டும் என்ன கம்யூனிட்டி எஸ்சி வந்து பள்ளிக்கூட பள்ளிக்கூடத்துக்கு போறீங்க, குழந்தை போகுது, கல்லூரி போறீங்க, மீண்டும் எஸ்சி என்று தானே போடணும். வேண்டாம், நீங்க வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடே பரவாயில்ல, இல்லாட்டி கூட பரவாயில்ல, என்னுடைய தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு டீ கடை வச்சாவது, ஒரு காய்கறி கடை வச்சாவது, ஒரு மளிகை கடை வச்சாவது அவர்கள் முன்னேறி கொள்வார்கள். இந்த எஸ்சிங்கிற பட்டியலிருந்து வெளியேறான்னு சொன்னா மறுத்தா என்ன அர்த்தம்? நீங்க அப்படியெல்லாம் எளிதாக தேவேந்திர மக்களுடைய வாக்குகளை வாங்கிக் கொள்ளலாம் என்று எண்ணக்கூடாது. அது ஒரு பகல் கனவாகவே முடிந்துவிடும் என்று எச்சரிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். வரலாற்றிலே அண்ணல் அம்பேத்கரோடு ஒரு தவறு செய்து விட்டார். அதுபோல நான் ஒரு தவறு செய்ய மாட்டேன். என்ன தவறு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆங்கிலேயருடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்த காலம். அப்பொழுது ஒவ்வொரு சமுதாயமும் இஸ்லாமியர்களும் சீக்கியர்களும் அதே போல பட்டியல் பிரிவுக்கூடியவர்களும் எங்களுக்கெல்லாம் இந்து பெரும்பான்மை சமுதாயம் ஆட்சிக்கு வந்து விட்டால் எங்களுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் கிடைக்காது, நாங்கள் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் கூட ஆக முடியாது, சட்டமன்ற உறுப்பினராக முடியாது, நாடாளுமன்ற உறுப்பினராக முடியாது. எனவே எங்களுக்கு தனி வாக்காளருடன் கூடிய தொகுதிகள், தனி செப்பரேட் எலெக்டட். கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அம்பேத்கர் என்ன பாடுபட்டார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? Separate electorate. இப்ப வந்து நான் உங்களுக்காக குரல் கொடுக்கிற போது உங்களுக்காக பாடுபடுவேன், உங்களுடைய விடுதலைக்காக, உங்களுடைய பிள்ளைகள் நாளைக்கு பள்ளிகளை படிக்கிற போது, கல்லூரி போற போது, பொதுத்தளத்துக்கு போற போது அவன் தலைநிமிர்ந்து நடக்கணுக்காகத்தான் நாம் பாடுபடுறோம். நாம் சியாம் சும்மா கூட்டிட்டு வரல. அவன் வந்து நினைச்சிருந்தனா ஒரு டாக்டரா வந்து வீட்டுல இருந்து விட்டுலாம் நீ போய் இருன்னு சொல்லிக்கலாம். ஒவ்வொரு பிள்ளையும் வீட்டுல இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகளும் பொது வாழ்வுக்காக அர்ப்பணித்தால் தான் இந்த ஒட்டுமொத்த சமுதாயம் விடுதலை பெறும் என்பதற்காகத்தான் நாம் அழைத்துட்டு வர்றோம். இந்த பட்டியல் வெளியேற்றம் இப்பொழுது நடைபெறும் என்றால் எப்பொழுது மீண்டும் நாம் போராட்டம் போராட்டத்தை கையில் எடுத்தா என்ன சொல்லுவாங்க? என்னப்பா அந்த கிருஷ்ணசாமிக்கு இது வேலை கிடையாதா? எப்ப பார்த்தாலும் உண்ணாவிரதம் ஆர்ப்பாட்டம், அதுதான் வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு, இதோட திருப்தியாக வேண்டியதானே அப்படி சொல்லுவாங்களா இல்லையா? இப்படித்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு தவறை செய்தார். அதான் சொல்ல வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல செப்பரேட் எலக்டரேட் கேட்டு, தனி வாக்காளர் தொகுதி கேட்டு அந்த அங்கிலீட் கவர்மெண்ட் கொடுத்துட்டான். நம்முடைய பட்டியல் இருக்கக்கூடிய ஷெட்யூல்டு காஸ்டுக்காரர் பட்டியல் இருக்கக்கூடியவங்க அவங்களா அவர்களுடைய வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்பதற்கு உண்டான ரைட்ஸை கொடுத்துட்டான். சொல்ற புரிஞ்சுதுங்களா? Separate electorate. அப்ப வந்து நமக்கு வந்து நம்முடைய வேட்பாளர் பரமக்குடியில யார் நமக்கு வேண்டியவர்களோ அவர்களை நாம் மட்டும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது. அப்போ அப்படின்னா நாற்பது நமக்கு தமிழ்நாட்டுல இந்த ஒரு நாற்பது தொகுதி நாற்பது தொகுதியில் நாம் மட்டும் ஓட்டு போட்டால் நாற்பது பேரும் நம்மளுக்கான வேட்பாளர்களாக போய் இருப்பாங்க. ஆனால் அங்கிருந்து வந்து எல்லாம் திரும்பினாங்க, லண்டன்ல இருந்து வந்தாங்க. வந்த உடனே காந்தி ஆரம்பிச்சார். காந்தி உண்ணாவிரதம் ஆரம்பிச்சார். எரவாடா பூனாவில எரவாடா சிறையில உட்கார்ந்து ஆரம்பிச்சார். இந்த ஹரிஜன்ஸ் ஹரிஜன்ஸுக்கு செப்ப தனி வாக்காளர் தொகுதி முறை கொடுக்கறத நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சிறையில போய் உண்ணாவிரதம் இருந்தார். கவனமா கேட்டுக்கணும். சரி காந்தி, நீங்க உங்களுடைய கொள்கைக்காக இருக்கிறீங்க, நான் என்னுடைய கொள்கைக்காக நானும் உண்ணாவிரதம் இருந்திருக்கணும். காந்தி காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு போய் அந்த செப்பரேட் எலக்டரேட்டை வித்ட்ரா பண்றதுக்கு அம்பேத்கர் வரலாற்றில் மிகப்பெரிய தவறளித்தார். அதுக்கு பிறகுதான் இந்த கொத்தடிமைகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த ரிசர்வ் தொகுதி வந்தது. இன்று நான் வெறும் பெயர் மாற்றத்தோடு ஏற்றுக்கொண்டால் பத்தாண்டு காலமோ இருபது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் கழித்து இந்த போராட்டத்தை முப்பது ஆண்டு காலம் முன்னெடுத்த டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஏன் இந்த தவறை செய்தார் என்று கேட்கக்கூடிய நிலைமை வரும். எனவே ஒரு காலத்திலும் நான் பட்டியல் மாற்றம் இல்லாத பெயர் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்பதை இந்த நேரத்திலே பிரகடனமாக அறிவிக்கிறேன். இதுதான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை பிரதிபலிக்க வேண்டும். மோடி அறிவித்து விட்டார் என்பதற்காக ஏற்றுக்கொள்ள இயலாது. எங்களுக்கு என்ன தேவை என்பதை நாங்கள் தான் பூர்த்தி முடிவு செய்ய வேண்டும். இதை தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள், புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இன்னும் முப்பது ஆண்டு காலத்துக்கு கடைசி மூச்சு இருக்கின்ற வரையிலும் இதற்காக பாடுபடுவதற்கு ஒரு காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இதையே நம்முடைய இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் வராமல் முகநூலிலும் யூடியூபிலும் பார்த்துக் கொண்டக்கூடியவர்களுக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இன்று இல்லை எல்லாம் என்றும் இல்லை. எனவே பட்டியல் வெளியேற்றமே எமது உயிர் மூச்சு, அதுதான் இந்த சமுதாயத்துக்கான விடுதலை என்பதை நான் பிரகடனப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கு நம்முடைய தாய்மார்கள் பெரியோர்கள் உங்களை ஆயத்தப்படுத்திக்கணும். மோடி பேரை கொடுத்துட்டாரு, பேரை கொடுத்துட்டாருன்னா பேரு கொடுத்து என்ன செய்ய போற? அந்த பேரை வச்சு என்ன செய்ய முடியும்?
ஷெட்யூல்டு காஸ்ட் என்ற பட்டியல் வெளியானால் வெளியேறினால் மட்டும்தான் அந்த பெயருக்கு மரியாதை வரும். இல்லைன்னா பெயருக்கு மரியாதை வராது. எவ்வளவோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நாங்களாம் படிக்கிற போது என்ன, அம்பேத்கர் ஒரு மேதையாக இருக்கக்கூடியவர், அவர் ஏன் காந்திக்காக விட்டு கொடுத்தார்? அவர் செப்பரேட் எலக்டரேட்டை வச்சிருந்தார்னா ஒரு ஆண் மகனை சட்டமன்ற உறுப்பினருக்கு அனுப்பலாம், நாடாளுமன்றத்துக்கு அனுப்பலாம். தமிழ்நாட்டில் ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ரெண்டு பேர் தேவேந்திரோட சமுதாயத்தை சேர்ந்த, தென்காசியில் ஒருத்தன் ஜெயிச்சிருக்கிறான், அதே போல நாகப்பட்டினம் ஒருத்தன். என்றாவது இந்த ரெண்டு பேரும் நாடாளுமன்றத்தில் பேசுனதை பார்த்திருக்கிறீங்களா? சரி, இடைத்தேர்தல போ இடைத்தேர்தலில் வந்து நீங்க இங்க ஒருத்தருக்கு ஓட்டு போட்டு அனுப்புனீங்களே, அந்த சட்டமன்ற உறுப்பினர் பேசினாங்க முடியாதா? பேசிக்கிறாரா? பேசிக்கிறாராங்க. அதனால அடிமைகளை தேர்ந்தெடுப்பதற்காக அல்ல நாம் பிறந்திருக்கிறோம். உங்களுக்கு சுதந்திரம் வேணும்னா சுதந்திரத்தை பற்றி புரிந்து கொண்டவன் தான் வெற்றி பெற வேண்டும். உங்களுக்கு முன்னேற்றம் வேண்டும் என்று சொன்னால் முன்னேற்றத்தை பற்றி தெரிந்து கொண்டவர்கள் தான் வெற்றி பெற வேண்டும். பல சமுதாயங்கள் கண் முன்னாலே அவர்கள் வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கான குரல் சட்டமன்றத்திலே வலுவாக இருக்கிறது.